Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், மதுராந்தகம் தாலுக்கா, புதூர்ன்ற வில்லேஜு. இந்த சைட்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இது வீடு கஸ்டமர் பண்ணிட்டாங்க. காம்பவுண்ட் ஒர்க் மட்டும் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எல் ஷேப் காம்பவுண்டு. ஒரு சைடு ஐம்பது அடி, இன்னொரு சைடு ஐம்பது அடி, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடி. மொத்தத்தில் வந்து ஒரு நூற்றி பதிமூணு அடி காம்பவுண்ட் வால் இது. இது சிக்ஸ் இன்ச்சு இன்டர்லாக்லாம் நம்மளை லே பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளும் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி ஆல்ரெடி இந்த சைட்டை பற்றி ஒரு நாள் வீடியோ போட்டிருக்கோம். இது ரெண்டாவது நாள் வீடியோ. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து எல்லாமே துறை எல்லாமே வந்து ஒரு பதிமூணு அடி பாஞ்சு அடி லென்த்துன்றதுனால நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து ஹைட் ரொம்ப ஹைட்டு லே பண்ண முடியாது. அதனால் வந்து ஒரு ப எட்டு கல் ஏழு கல் ஹைட்டு நம்ம லே பண்ணி விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம விட்ட பேலன்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு ஒரு கல்லுக்குமே பார்த்திங்கன்னா சிமெண்ட் பால் கரைச்சி கேப்பில் வீத் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஒரு சில சைட்டில் கஸ்டமர் வேணான்றவங்களுக்கு பண்ண போகிறதில்ல, கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். இதான் நம்ம இன்டர்லாக் மெத்தடில் இது பண்ணுறது. அந்த மாதிரி வந்து நம்ம நிறைய கால்ஸ் வருது. இதுக்கு முன்னாடி வீடியோ போட்ட வீடியோலேருந்து நிறைய கால்ஸ் வந்து அதில் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு இது எனக்கு வீடு ஃபுல் வீடு பண்ணி தரணும் அந்த மாதிரி நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு பண்ணி கொடுங்க சார், தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு பண்ணி கொடுங்க சார்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து வீடு ஃபுல்லாக பண்ணுறது இல்லைங்க. ஒன்லி பிரிக்ஸ் வந்து சேல் பண்ணுறோம், லே பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான். வீடு ஃபுல் வீடு பண்ணுறதில்ல. காம்பவுண்ட் வால் வேணுன்னா நம்ம வந்து ஃபுல் காம்பவுண்ட் வாலும் நானே எடுத்து பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு லே பண்ணுறதும் தனியாக பண்ணித்தரேன், சேல்ஸும் பண்ணுறேன். அது இல்லாமல் உங்களுக்கு ஃபுல் காம்பவுண்ட் வாலும் மெட்டீரியலோடு எடுத்தும் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் வீடு ஃபுல்லாக எடுத்து பண்ணி தரது இல்லைங்க. அது இல்லாமல் சார் நீங்கள் வந்து பிரிக்ஸ் வாங்கி சேல் பண்ணுறீங்களா அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேள் பண்ண கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, நம்ம வந்து ஓனாக பிரிக்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், சேல் பண்ணுறோம், லேயிங் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம லே பண்ணுற மெத்தட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம காலம் போட்டு இருக்கிற சைட்டில் வேறு மாதிரி கொஞ்சம் லேயிங் ஒர்க் போவோம். இப்போ வந்து காலம் இல்லாமல் இருக்கிற சைட்டில் வேறு மாதிரி லேயிங் ஒர்க் போவோம். அது என்னென்னா ஒரு சின்ன மாற்றம் தான். நம்ம பிரிக்ஸை வைக்கும்போது ஒரு கிட்ட எடுத்து போய் லைட்டாக பொறுமையாக வச்சுருவார். இது வந்து காலம் இல்லாத லேயிங் ஒர்க்கு. காலம் போட்டுருந்தாங்கன்னா எடையை வச்சு நல்லா ஃபோர்ஸாகவே தள்ளுவாங்க. பிரிக்ஸு வந்து எண்டில் போய் உங்களுக்கு காலமில் முட்டிடும். அதனால் வந்து பிரச்சனை இருக்காது. இதில் நம்ம காலம் இல்லைன்றதால இதில் ஃபோர்ஸாக முட்டினாங்கன்னா பிரிக்ஸ் வந்து நம்ம கம்பியில் போய் முட்டும். அதனால் வந்து நம்ம ஜல்லி போடும்போது டிஸ்டர்ப் ஆகும், அந்த ஸ்பேஸ் இல்லாமல் போயிடும். அதுக்காக அது மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைட்டு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கல் தான் டோட்டலாகவே. ஒரு நூற்றி பதிமூணு அடிக்கு ஆயிரத்தி இரநூறு கல் தான் டோட்டலாகவே பிடிச்சது. இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு அளவும் பேக்கில் ஒரு அளவு இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ப பதிமூணு கல்லோ பன்னெண்டு கல்லோ ஹைட் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கல் ஹைட் அடுக்க சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி வந்து ஒரு ஒரு சைடு ஒரு ஒரு அளவு இருக்கும். கஸ்டமர் கேட்டால் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது இது அடுத்த வீடியோ வரும் பாருங்கள். இதோட கண்டினியூஸு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நூற்றி பதிமூணு அடி லோ பட்ஜெட்டில் ஒரு காம்பவுண்ட் வால் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் நம்மளோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் தான் ஆச்சு. அந்த பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்த வீடியோ வரும் பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். நம்ம கஸ்டமரோட நிறைய டவுட் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்டர்லாக்கில் ஏன் வரணும், இன்டர்லாக்கில் என்ன பெனிஃபிட்டு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. இன்டர்லாக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்பவுண்ட் வால் போடும்போது ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளுக்கு காஸ்ட் மிச்சமாகுங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்னால் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரரூபா காஸ்ட்லேயே நீங்கள் நினைக்கிற காம்பவுண்ட் வாலை முடிச்சிடலாம். அதுதான் மெயினாக வந்து உங்களுக்கு மணி மிச்சமாகும். அதுக்கப்புறம் தான் டைம் சேவிங் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் குவாலிட்டியாகவும் இருக்கும் காம்பவுண்ட் வாலு, பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இது எல்லாம் பெனிஃபிட் நம்மளுக்கு இன்டர்லாக்கில் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு டெம்ப்ரவரி ஷெட்டு போடுறீங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிட்டன் பிரித்து எடுத்துடுறோம். இல்லை வந்து ஒரு லீஸுக்கு ஒரு லேண்ட் ஒன்று எடுக்கிறோம், எடுத்து நம்ம வந்து ஒரு ஷாப் மாதிரி வச்சு ஒரு டென் இயர்ஸ் நடிச்சுட்டு லீஸ் முடிஞ்ச உடனே நம்ம வந்து காலி பண்ணி கொடுக்கணும். அது மாதிரி ஒர்க்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்லாக்கில் வரது பெஸ்ட்டு மெத்தடாக இருக்குங்க. ஏன்னா இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு ஷெட் ஒர்க் பண்ணி ஷெட் ஒர்க்கில் சுற்றி நம்ம வந்து பிரிக்ஸ் வச்சு லே பண்ணி ஒர்க் பண்ணுறோன்னு வச்சிங்களேன், அது ஒரு லட்ச ரூபான்றது பெரிய காஸ்ட்டு. ஒரு டென் இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேறு எதனா பிரிக்ஸாக இருந்தால் கண்டிப்பாக உடச்சி ரப்பீஸாக தான் அள்ளி வேஸ்ட்டாக கீழே கொட்டுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் இன்டர்லாக்னா அது மாதிரி இருக்காது. இன்டர்லாக்கை பொறுத்தவரைலாம் நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் டென் இயர்ஸ் கழிச்சு பிரிக்ஸோட ரேட்டும் ஏறி இருக்கும். நீங்கள் அன்றைக்கி நிலமைக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஒன்று இருபது காஸ்ட் வரும். நம்ம டேமேஜ்கள்லாம் போச்சுன்னா உங்களுக்கு அப்படியே அந்த ஒரு லட்ச ரூபா காஸ்ட்டு அப்படியே நம்ம கையில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த பிரிக்ஸை எடுத்து நம்ம வேறு எதனா ரீயூஸ் காம்பவுண்ட் வாலோ திரும்பவும் ஒரு ஷெட் ஒர்க்கோ ஏதோ ஒன்று நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இன்டர்லாக்கும் வந்து உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இன்டர்லாக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம பண்ணுற பண்ணுற செலவுலேயும் நம்மளுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் அது மாதிரி சேவிங்ஸ் வரும். வீடாக இருந்தால் தேர்ட்டி பர்சன்ட், காம்பவுண்டில் இருந்தால் ஃபார்ட்டி பர்சன்ட் நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகும். இதில் வந்து சேவிங்ஸ் ஆகிறது இல்லாமல் நம்மளுக்கு ரீயூஸும் ஆகும். அந்த மாதிரி மெத்தடில் நம்ம ஐடியா பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து நீங்கள் இன்டர்லாக் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். அது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறவங்ககிட்டையும் நீங்கள் டீட்டெயில் கேட்டு பாருங்கள். எல்லாருமே வந்து இன்டர்லாக்கு பெஸ்ட்டாக யூஸ் பண்ணவங்களும் பெஸ்ட்டாக தான் இருக்குதுன்னு சொல்ல சொல்கிறாங்க. உங்கள் சைட்லேருந்து நீங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்லாக் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்படி இன்டர்லாக் யூஸ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்பிளே தர நம்பருக்கு கூப்பிடுங்க. நீங்கள் எந்த ஒர்க்காக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
Thank you நண்பர்களே. நம்ம கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தார், சார் இந்த நீங்கள் வந்து மட் பிளாக்கு பற்றி போடுறதே இல்லை சார் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இல்லைங்க, மட் பிளாக்குன்றது கஸ்டமர் வந்து யாருன்னா கேட்டு புக்கிங் ஆயிடுச்சுன்னா தான் அதை வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி கஸ்டமருக்கு கொடுப்போம். சிமெண்ட் பிளாக் அப்படி கிடையாது. சிமெண்ட் பிளாக் வந்து ரெகுலராக மேனுஃபேக்சரிங் போயிட்டே இருக்கும்.
கல் கிட்ட எடுத்துன்னு போட்டுங்க பாதி.
கேட்குற கஸ்டமருக்கு அப்படியே புக்கிங் எடுப்போம், பண்ணிகிட்ருப்போம். நம்ம வந்து சிமெண்ட்டுக்கும் மட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மட்டு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் தாங்க சேல்ஸு, சிமெண்ட்டு தான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சேல்ஸு. ஏன்னா சிமெண்ட்டில் வந்து இந்த கரையான் அரிக்கிறது அது மாதிரி எந்த தன்மையும் அதெல்லாம் கிடையாது. நம்ம மட்டில் வந்து அந்த டிஃபெக்ட் இருக்குது. நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் யூஸ் பண்ணோம்னா கரையான் அரிக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் யூஸ் பண்ணுறோம், ஒரு சிலர் யூஸ் பண்ணிவிட்டு பூசிடுறாங்க. நான் பூசுறதுக்கு எதுக்குங்க மட்டு வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டு வாங்கி யூஸ் பண்ண மாட்றாங்க. அது இல்லாமல் காஸ்ட் வைஸ் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாலேருந்து ஆறு ரூபா கூட வரும். அதே நைன் இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா கூட வரும்.
காலம் தட்டாத பார்த்துங்க, ஒதுக்குங்க.
காஸ்ட்டும் கூட இருக்குது.
காலம் ஒதுங்க போகுது.
அதனால் அதை யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஸ்டமர் யோசிக்கிறாங்க. ஆனால் சிமெண்ட் அப்படி கிடையாதுங்க. சிமெண்ட் வந்து பட்ஜெட்லேயும் நம்மளுக்கு பிரிக்ஸு கிடச்சிரும். உங்களுக்கு வந்து இந்த கரையான் அரிக்கிறது அது மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. நீங்கள் வேணும்னாலும் பூசிக்கலாம், வேணானாலும் பூசாமையே விட்டுடலாம். நம்ம எல்லாத்துக்குமே சிமெண்ட் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் கஸ்டமர் வந்து ninety five percentage cement block தான் சிமெண்ட் பிளாக் தான் யூஸ் பண்ணுறாங்க. மட்டு அதிகமாக கேட்குறதில்ல. மட்டு கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். மட்டு வீடு எதனா ஆர்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அஞ்சடி கேட் ஒன்று, அதுக்கு நம்ம வந்து ஒரு நாலு கல் லைட்டு மட்டும் லே பண்ணிவிட்டு விட்டுட்டோம். அந்த நாலு கல் லைட்டு லே பண்ணி ஏன் வரோன்னா, நாலு கல் லைட்டு வந்து ஃபுல்லாகவே இது வந்து இது வந்து சுற்றி வேஸ்ட்டு வருதுங்க, ஃபுல்லாக மண் கொட்டிடுறாங்க. அதுக்கு மேலே தான் நம்ம வந்து காம்பவுண்ட் லைட் நிற்கும்.
அவர் வேலைக்கு அப்புறம் தான் சிமெண்ட் வேலை பண்ணது.
அந்த பேஸ்ட் அளவுக்கும் சுற்றி பூச போகிறாங்க அவுட்டரில்.
அதே விட்டாங்க.
இதான் மெத்தடு. அஞ்சடி கேட் ஒன்று, இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடியில் ஒரு கேட் ஒன்று, கார் விட்ற மாதிரி ஒரு ரெண்டு கேட் வரா மாதிரி வருது. அதனால் வந்து அது நாலு கல், ரெண்டுமே நாலு கல் தான் நம்ம லே பண்ணி விட்டுறோம். மீதி ஃப்ரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு கல் லைட்டு லே பண்ணுறோம் நம்ம. அதில் வந்து உங்களுக்கு நாலு கல் பேஸ்ட்டாக பூசிடுவாங்க, உள் சைடு மண் கொட்டிடுவாங்க. மீதி ஒம்பது கல் தான் நிற்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாலு அடி தான் காம்பவுண்ட் வால் உள்ளேருந்து பார்க்கும்போது நிற்கும். அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கல் லைட்டு லே பண்ணி தர போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. அடுத்த நல்ல ஒரு டீல் சந்திப்போம். பாய்.